ஒரு விளையாட்டு விளையாடலாமே.
தம்பி துரியோதனா,
அண்ணா
நாம் இப்பொழுது விளையாடும் பருவத்திலேயே இருக்கின்றோம்.
அண்ணா, போஜனம் தயாராவதுக்கு சற்று கால தாமதம் ஆகும் போல் தெரிகிறது. ஆகையினாலே தமாசாக நீயும் மாமாவும் தமாசாக ஒரு ஆட்டனா பாசி வரலாம் பாருங்க அண்ணா.
போஜனம் தயாராகிவிடும்.
மாமா நீ சொல்லு மாமா, கொஞ்சம் நீ சொல்லு.
அண்ணா அண்ணா,
என்னுடைய வார்த்தை கேளுங்கள் அண்ணா.
மொத்த பேரு இதே கவலை, மொத்த பேருக்கு முன்ன வாயில அப்படி சொல்லு.
மகாராஜா, ஏய், உள்ள போனோம், வாயை தரக்கூடாது.
உள்ள போடும், உள்ள போட்டோம், வாயை தரக்கும் நான் சொல்லுவேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை இட்டு வந்துக்கிறோம்.
ஏய்,
அண்ணா வாண்ணா, தமாசுக்குண்ணா வாண்ணா,
ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா நாடகம் ஆடி.
போஜனம் தயாராக நேரமாகும்.
வாண்ணா, அப்படி வாண்ணா. நோ தமாசுனா மனசுல எதுவும் வைக்காத, உன் தம்பி நல்லவனா வாண்ணா. நோ டேய்
ரொம்ப நல்லவன். ஏய், இங்க இங்க இங்க
அண்ணா பாருங்க, தமாசாக ஒரு ஆட்டம், நீயும் மாமாவும் சேர்ந்து ஆடலாம். அதுக்குள்ளே போகலாம் தயாராச்சுனா முண்டு புடிச்சிட்டு அவன் வீட்டுக்கு போலாம்.
தம்பி துரியோதனா,
அண்ணா
எந்தனுக்கு எதிரியாக
ஆஹா மாமா மாமா பார்த்தாயா தர்ம
வஞ்சனை மனதில் வைத்து வஞ்சனை மனதில் வைத்து
எந்தனுக்கு எதிரியாக
வா வா வாடி
எதிர்பார்க்கி சூதாட பாயும் கையும் துடிக்கின்ற சகுனிதானா.
மாமா பார்த்தாயா பார்த்தாயா பார்த்தாயா
வஞ்சனை மனதில்
ஆ
தம்பி துரியோதனா,
அண்ணா
வைத்து
எனக்கு மாமனை எதிரியாக்கி இந்த கெடுமதி சூதாடி என் செல்வத்தை பறிக்க வேண்டுமா?
மாமனே என்னது
நீ எதை கேட்டாலும் நான் தந்துவிடப் போகிறேன். இதெல்லாம் வேண்டாம் அப்பா. இந்த சூது ஆட்டமெல்லாம் நமக்கு வேண்டாம். மாமா சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள், ராஜ பரம்பரையில் வளர்ந்தவர்.
பிறந்தவங்க தான், வளர்ந்தவங்க தான்.
அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு நாட்டு மன்னன், நானும் ஒரு நாட்டு மன்னன்.
ஆமா மன்னன் தான்.
நாம் சென்று சூது சொக்கத்தான் ஆடினால் நாட்டு மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசுவார்கள்.
ஆடினா
தம்பி, இது வேண்டாம் அப்பா, நமக்கு வேண்டாம் வேண்டாம்.
அண்ணா நீ சொல்வது நோ. அண்ணா இருண்ணா, காவலன் நீ ஓடி வா.
ஐயா மகாராஜா,
என் அண்ணன் சொல்றாரு, இவரு என்னவோ நான் பாட்சிக்கு ஆடி இவரு மொத்தத்தையும் நான் அவனும் புடிங்கிற மாதிரியும் இவர் ஏமாத்த போற மாதிரியும் நான் சொல்றாரு.
ஏய் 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 ஏய்,
நான் அப்பேற்பட்ட ஆசாமியா? நானு
நீ ரொம்ப நாளா ஆசாமிடா சாமி, நீ ரொம்ப நாளா.
நான் அப்பேற்பட்ட ஆசாமியா?
ஏய் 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 ஏய்
நான் என்னிடத்துல இல்லாத பொன் பொருளா, என்னிடத்துல இல்லாத நகை நட்டுங்களா? அப்படி இருக்க அவனே ஐம்பத்தாறு தேசத்துக்கு அரச உன் நாட்டை நான் நான் என்ன பண்ண போறேன்?
ஏய் ஏய்,
ஒண்ணு இல்லைன்னா சும்மா தமாசுக்கு விளையாடலாம்.
தமாசு தமாசு.
தமாசுக்கு விளையாடி
போராட்ட தயார் அவர்களே தமாஷா விளையாடலாம்.
தமாசுக்கு ஆடி யார் யாரு பொருள் வைக்கிறோமோ அவங்க அவங்க அப்படியே அப்படியே ஏத்துமா.
தராவிட்டால் அவரை செல்லலாம். போராட்ட தமாஷா.
அவங்க அவங்க பொருள் அவங்க ஏத்துமாலண்ணா. தமாசுக்கு நான் வானா அண்ணா வானா அண்ணா என் பேசிக்கலாம், தம்பி பேசிக்கலாம் வானா யோ வானா அண்ணா நான் என் பேசிக்கலாம்.
தம்பி துரியோதனா, தம்பி துரியோதனா, நமக்கு வேண்டாம் அப்பா.
தமாசுக்கு நான் போஜனம் ஆகுது. டேய் கவன் கொஞ்சம் என்னடா ஆச்சு பாரு ஆகுது.
ஐயா மகாராஜா,